தோட் மகா சிவராத்திரி விரதம் என்பது வெறும் பட்டினி கிடப்பது மட்டுமல்ல, அது மனதையும் உடலையும் இறைவழியில் ஒருமுகப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயிற்சி. சிவராத்திரி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டுதல் இதோ. ஒன்று. விரதத்திற்கு முந்தைய நாள் பிரதோஷம், சதுர்தசிக்கு முன். விரதத்திற்கு முதல் நாள் சிவராத்திரிக்கு முந்தைய நாள் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு மிதமான உணவை உட்கொள்ள வேண்டும். மனதை கோபம், ஆசை போன்ற உணர்ச்சிகளிலிருந்து விடுவித்து அமைதியாக வைத்திருக்க வேண்டும். இரண்டு. சிவராத்திரி அன்று காலை விரத தொடக்கம், அதிகாலை நீராடல். சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து புனித நீராட வேண்டும். முடிந்தால் நீரில் கருப்பு எள் கலந்து குளிப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. சங்கல்பம்: சிவபெருமான் முன் விளக்கேற்றி, இன்று நான் முழு மனதுடன் சிவராத்திரி விரதத்தை தொடங்குகிறேன், இதனை எவ்வித இடையூறுமின்றி முடிக்க அருள் புரிவாய் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். உணவு முறை: முழு உபவாசம், தண்ணீர் கூட குடிக்காமல் இருப்பது மிகச்சிறந்தது. மித உபவாசம், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் பால், பழங்கள் அல்லது நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம். மூன்று. பகல் நேர வழிபாடுகள். பகல் முழுவதும் தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து மௌன விரதம் சிறந்தது. ஓம் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவன் கோயில்களுக்குச் சென்று தரிசனம் செய்வது அல்லது சிவபுராணம், திருவாசகம் போன்ற நூல்களை வாசிப்பது நல்லது. நான்கு. நான்கு கால பூஜைகள். இரவு முழுவதும் சிவராத்திரியின் மிக முக்கியமான பகுதி இந்த நான்கு கால பூஜைகள் ஆகும். ஒவ்வொரு காலத்திலும் அபிஷேகப் பொருட்கள் மாறுபடும். காலம், நேரம், அபிஷேகம், பலன். முதலாம் காலம் மாலை காலை ஆறு மணி முதல் காலை ஒன்பது மணி வரை பால் செல்வம் பெருகும். இரண்டாம் காலம் இரவு காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை தயிர் குடும்ப அமைதி. மூன்றாம் காலம் நள்ளிரவு நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நெய் மோட்சம் விடுதலை. நான்காம் காலம் அதிகாலை அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை தேன் மகிழ்ச்சி. குறிப்பு: நள்ளிரவு நண்பகல் பன்னிரண்டு மணி மணிக்கு நடைபெறும் லிங்கோத்பவர் தரிசனம் மிகவும் விசேஷமானது. இந்த நேரத்தில் விழித்திருந்து தரிசிப்பது கோடி புண்ணியம் தரும். ஐந்து. விரதத்தை நிறைவு செய்தல். பாரணை. மறுநாள் அதிகாலை அமாவாசை அல்லது சதுர்தசி திதி முடிவதற்குள் நீராடி சிவபூஜை செய்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அதன் பிறகு இறைவனுக்கு படைத்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இதை பாரணை என்பார்கள். விரதத்தை முடித்த பிறகு பகல் நேரத்தில் உறங்கக்கூடாது. அன்று மாலை வரை விழித்திருந்து இயல்பான பணிகளை செய்துவிட்டு இரவில் உறங்கச் செல்ல வேண்டும். கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிகள். வில்வ இலை. சிவனுக்கு மிகவும் பிடித்தது வில்வம். பூஜையின் போது வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது கட்டாயம். தவிர்க்க வேண்டியவை: விரத காலத்தில் வெங்காயம், பூண்டு, அசைவ உணவுகள் மற்றும் போதைப் பொருட்கள் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். பெண்களுக்கான குறிப்பு: மாதவிடாய் காலத்தில் இருப்பவர்கள் கோயிலுக்குச் செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே மனதிற்குள் சிவனை நினைத்து தியானம் செய்யலாம். இறைவன் உள்ளத்தில் இருப்பவன், எனவே பக்திக்கு தடையில்லை. சிவராத்திரி அன்று நீங்கள் சொல்ல வேண்டிய முக்கியமான சிவ மந்திரங்கள் அல்லது ஸ்லோகங்கள் ஏதேனும் உங்களுக்கு தேவைப்படுகிறதா?